Hello friends, welcome back Spain news channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு மிளகு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த மிளகு பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன மிளகு பரிகாரங்கிறத இன்ட்ரோ மூலயமா ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நாளை நாளுடைய ஸ்பெஷலை தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய 20ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரையுடைய 7ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு சாதாரண நாள் கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். நம்மள நிறைய பேருக்கு ஞாயிற்றுக்கிழமை சாதாரண நாளுன்னு சொல்லி கடக்கிறோம். உண்மையாலுமே ஞாயிற்றுக்கிழமை சாதாரண நாள் கிடையாது. நம்மளுடைய கஷ்டங்கள் தீருவதற்கு மிகவும் அற்புதமான நாள்னா அது ஞாயிற்றுக்கிழமையே சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமையில நாளை நாள் இதை நீங்கள் செய்தீங்கன்னா தீராத கடன் காணாமல் போகும், செல்வமானது பெருகும். அதுக்கு நாளை நாள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு மறக்காமல் இதை பண்ணி பயன்பெறுங்க. உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடன்கிறது இல்லாமல் இருந்தால் தான் ஸ்மூத்தாக வந்து போக முடியும். வாழ்க்கையில் கடன் இருந்தால் ஸ்மூத்தாக வாழ்க்கை போகாது, ரொம்ப கஷ்டமாக போகும். அதனால் வாழ்க்கையில் கடன் இல்லாமல் இருப்பதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் அப்பப்போ செய்து பயன்பெறணும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு பரிகாரம் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம். இதை மட்டும் நாளை நாள் நீங்கள் செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு பெரிய தீராத கடனும் இருந்தாலும் காணாமல் போகும், செல்வமானது பெருகும். இதுக்கு என்ன பண்ணுங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதை பண்ணி பயனடைய முடியும். கடன் பிரச்சனைங்கிறது நிறைய பேருக்கு இப்போ தலைவிரிச்சு ஆடுது. இந்த மாதிரி கடன் பிரச்சனை இருக்கிறவங்க கடன் பிரச்சனை தீர்வதற்கும் பணவரவு அதிகரிப்பதற்கும் நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை செய்யணும். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை விளக்கணும். நம்மளை சுற்றி எதிர்மறை ஆற்றல் இருந்தாவே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பல பிரச்சனைகள் வந்து உருவாகும். அதில் ஃபஸ்ட்டு பிரச்சனையே கடன் பிரச்சனை தான். கடன் பிரச்சனை தான் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டி படைக்கும். அந்த கடன் பிரச்சனையை தீர்த்துட்டாவே நமக்கு பாதி பிரச்சனை வந்து நீங்கும். அதனால் கடன் பிரச்சனை நீங்குவதற்கு, எதிர்மறை ஆற்றல் அளிப்பதற்கு நாளைய ஞாயிற்றுக்கிழமை மிளகை வைத்து ஒரு பரிகாரம் வந்து பண்ணணும். மிளகு வைத்து என்ன பரிகாரம் பண்ணணுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆஃப்டர் ஆல் ஒரு மிளகுல கூட நமக்கு வந்து பரிகாரம் பலிக்குமா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பலிக்குங்க. நம்மள நிறைய பேர் மிளகை ஒரு சாதாரண உணவுப் பொருளாக தான் பார்க்குறோம். மிளகுங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பரிகாரம் செய்யறதுக்கு ரொம்ப உகந்த பொருளாக இருக்குது. குறிப்பாக எதிர்மறை ஆற்றல்கள்லாம் இருப்பதை அழிப்பதற்கு இந்த மிளகு அப்படி ஒரு சக்தி வாய்ந்த பொருளாக பயன்படுது. இந்த மிளகு வைத்து நாம் செய்யக்கூடிய இந்த சூட்சமத்தால் நம்மளுடைய பிரச்சனை தீரும் என்பது சாஸ்திரத்திலே வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை நிறைய முன்னோர்கள் ஆதி காலத்தில் செய்து பயனடைஞ்சிருக்காங்க. இப்போ தான் நிறைய பேர் இந்த மாதிரி பரிகாரம்லாம் தெரியாமல் நம்ம கஷ்டத்தையே அனுபவிக்கிறோம். ஆதி காலத்தில் முன்னோர்கள் பயனடைஞ்ச பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை வந்து பண்ணலாம். நம்பிக்கையோட இந்த பரிகாரம் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு பலிக்கும். சரி வாங்க, மிளகு வைத்து என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இதை செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி, சிம்பிள். இதை நீங்கள் செய்யும்போது முழு மனசோடு செய்யணும். ஏன்னா நீங்கள் பரிகாரம் செய்யும்போது அரகுற மனசோடு செய்தீங்கன்னா பரிகாரம் வந்து பலிக்காது. முழு மனதோடு என்னோட பிரச்சனை தீந்துருச்சு அப்படிங்கிற நம்பிக்கையை கொண்டு மிளகு வைத்து பரிகாரம் செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு பரிகாரம் வந்து பலிக்கும். அதனால் பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலிக்கணும்னா இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்யணும். வாங்க, மிளகை வைத்து என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிளகுங்கிறது வந்து ஒரு சாதாரண பொருள் தானே நினைக்கிறோம். ஆனால் மிளகு ஒரு சாதாரண பொருள் கிடையாது. மிளகுக்கு நிறைய எதிர்மறை ஆற்றல் வந்து இருக்குது. எதிர்மறை ஆற்றலை முறிக்கக்கூடிய தன்மை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. ஆக்சுவலி அந்த காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ராஜாக்கள்லாம் வாழ்ந்திருப்பாங்க. அப்படி வாழ்ந்த ராஜாக்கள்லாம் பகைவர்களோடு பழகும்போது, எதிரி நாட்டிற்கு செல்லும்போது தங்களோடு கண்டிப்பாக ஒரு பொருளை எடுத்துகிட்டு போவாங்க. அது வேறு எதுவும் கிடையாது, இந்த மிளகு தான் எடுத்துகிட்டு போவாங்க. காரணம் என்னன்னா, உயிருக்கு ஏதேனும் ஆபத்து வந்தால் அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவில் ஏதேனும் விஷம் கலந்து விட்டதாக உணர்ந்தால் அந்த மிளகை எடுத்து சாப்பிட்டு விட்டால் உடம்பில் இருக்கக்கூடிய விஷம் முறியடிக்கப்படும். அதனால தான் மிளகை அந்த காலத்தில் ராஜாக்கள் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. அவர்களுடைய உயிரும் இந்த மிளகு சாப்பிட்டா பாதுகாக்கப்படும். இப்படி விஷத்தை முறிக்கக்கூடிய இந்த மிளகிற்கு எதிர்மறை ஆற்றலை நெருங்க விடாமல் பாதுகாக்கக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்குது. அதனால தான் இந்த மிளகை வைத்து இந்த பரிகாரம் பண்ணுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். மிளகுடைய சக்தியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ நாளை நாள் இந்த மிளகை வைத்து என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒரு சுத்தமான காட்டனில் வெள்ளை நிற துணியை வந்து எடுத்துக்குங்க. சுத்தமான காட்டனில் வெள்ளை நிற துணியை தவிர வேறு எந்த நிற துணியும் பயன்படுத்தக்கூடாது. எடுத்துக்கிட்ட அந்த வெள்ளை துணியில் 5 மிளகை வந்து கட்டிருங்க. ஐந்தே ஐந்து மிளகை வந்து எண்ணியே வந்து அதுக்குள்ளே வைத்து அந்த வெள்ளை துணியை கட்டுங்க. கட்டி உங்களுடைய கையிலையோ பேக்கெட்லேயோ வந்து வைத்து கொள்ளுவங்க.
இதை வந்து நாளை நாள் நீங்கள் பண்ணிங்கன்னா மிக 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 நல்லது. மிளகு இப்படி வைக்கிறதுனால அது கெட்டு போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிளகு கெட்டு போகக்கூடிய பொருள் கிடையாது. அதனால் தாராளமாக வைத்து கொள்ளலாம். இதை நாளை ஞாயிற்றுக்கிழமை செய்தீங்கன்னா 3 மாதத்திற்கு ஒரு முறை மட்டும் நீங்கள் மாற்றி கொள்ளலாம். 3 மாதத்துக்கு ஒரு முறை பழைய மிளகை மாற்றி வைத்து கொண்டாலும் சரிதான். இல்லை இந்த மிளகு முடித்து நமக்கு ஒரு பாதுகாப்பு வட்டத்தை ஏற்படுத்துது அப்படின்னா வருடம் ஃபுல்லாகவே வைத்துக்கிட்டாலும் சரிதான். இந்த வருடம் முழுக்க நீங்கள் வைத்துக்கிட்டாலும் இந்த மிளகுக்கு தன்மை வந்து குறையாது. எதிர்மறை ஆற்றலை அளிக்கக்கூடிய வல்லமை உடையது. ஸோ தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிளகை வந்து ஒரு வருடம் வரையும் பயன்படுத்தலாம். ஸோ இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமையில் இந்த மிளகு பரிகாரத்தை செய்வது நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் இன்னொரு ஒரு பரிகாரமும் செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை நாளை மாலை 8 மணிக்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யலாம். 8 மணியிலேருந்து இரவு 11:30 மணி வரையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நேரம். இந்த நேரத்தில் எந்த நேரம் வேண்டுமானாலும் இப்போ நான் சொல்லக்கூடியதை இதை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இதுக்கு நமக்கு தேவைப்படுவது 4 மிளகு. 4 மிளகை எடுத்துக்கொண்டு உங்கள் நிலைவாசல் இருக்குல்ல, வீட்டுடைய வாசல், அந்த வாசலுக்கு வெளியே சென்று உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி கையில் இருக்கக்கூடிய மிளகை உங்களுடைய தலையை இடதுபுறமாக 3 முறை மட்டும் சுத்த வேண்டும். அதன் பிறகு 4 மிளகையும் 4 திசைகளில் வீட்டுக்கு வெளியவே வந்து கண்ணுக்கு தெரியாமல் தூர எறிந்து விடணும். அவ்வளவுதான் அவங்க. இதை நீங்கள் பண்ணிட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்குள்ளே செல்லுங்க. வீட்டுக்குள்ளே சென்று ஃபஸ்ட்டு வேலையாக பாத்ரூம் போய் கை கால் முகத்தை கழுவி கொள்ளுங்க. அதுக்கப்புறம் உறங்க செல்லுங்க. அவ்வளவுதாங்க. இதை நீங்கள் செய்தீங்கன்னா இதற்கான பலன் உங்களை தேடி தானாக வரும். இந்த பரிகாரத்தை நீங்கள் நாளை ஞாயிற்றுக்கிழமை செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் விமோசனமானது கிடைக்கும். அதே சமயம் கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அது தீர்வதற்கான பல வழிகள் உங்கள் கண் முன்னே நிற்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பார்த்து நல்ல பலனை பெறுங்க. நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா தான் நல்ல பலன் கிடைக்காது. அதனால் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் காணாமல் போக மிளக வைத்து இந்த பரிகாரம் செய்து செல்வத்தை பெருக்கிக்குங்க. நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. ஸோ இந்த ஒரு மிளகு பரிகாரத்தை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட லைஃப்லேயும் தீராத கஷ்டம்லாம் இருந்ததுன்னா அந்த கஷ்டம் தீர்வதற்கு இந்த மிளகு பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். இந்த மிளகு பரிகாரம் பண கஷ்டத்துக்கு மட்டும்தாங்க, வேறு கஷ்டத்துக்கு கிடையாது. வேறு கஷ்டத்துக்கு செய்துட்டு எனக்கு கஷ்டம் போலன்னு சொல்லக்கூடாது, பண கஷ்டத்துக்கு மட்டும்தான். ஸோ இந்த பரிகாரம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பண கஷ்டப்படுறவங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதை பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.